அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் June 20 முதல் July 20, 2024 கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேறி திருப்தி தரும். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். நினைத்தது நிறைவேறி திருப்தி தரும். இது தலைப்பிலிருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாதம் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு அப்படி ஒரு நல்ல சுப பலன்கள், அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், மன நிறைவு வரும். என்னதான் கொஞ்சம் செலவு இது ஆனால் கூட பரவாயில்லப்பா, திருப்திப்பா, நினச்சது நல்லபடியாக முடிஞ்சிச்சுப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு முக்கியமாக உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் கடக லக்னம் அண்டு கடகராசிக்கு அப்படி ஒரு யோகத்தை நினைத்ததை முடித்து கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 13/7/2024 வரைக்குமே ஆட்சியாக இருக்கிறார். அதற்கப்புறம் 11ஆம் இடம் வருவார். அதுவும் நல்லது தான். அப்படி ஒரு பேராசையான விஷயத்தை கூட நிறைவேற்றி தருவார். ஆனால் நீங்கள் பேராசைப்படக்கூடாது. இது மாதிரி நடந்தால் நல்லது, கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோம் அப்படிங்கிற நீங்கள் ஃபீல் பண்ணுறப்ப அப்படி வேண்டிட்டு பேராசையோடு செயல்படாமல் சாதாரணமாக உங்களால் முடிஞ்சதை எந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு விட்டுறணும். எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாமல் இருக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு நினைத்ததை முடிப்பீங்க. பெரிய அளவுக்கு சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், நிலையான சொத்துக்கள் வழியாக பெரிய அளவுக்கு லாபங்கள், இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக சில பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்ததும் சரியாகும், எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
இந்த மாதம் கடக லக்னத்துக்கு இந்த செவ்வாய் அப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகிறார். அண்ட் அவர் குருவோடு சேர்றப்ப அந்த குருமங்கள யோகமும் ஏற்பட்டு அந்த பூர்வ பாக்கியம் பக்காவாக வேலை பார்க்கும். அப்படி 5 9 குடையவர்கள் சேர்ந்து 5ஆம் பாவத்தை பார்க்கறதால அப்படியே மனசில் நினச்சதெல்லாம் நடக்குது. இது உண்மையா, இது கனவா நினைவா நனவா அப்படின்னு சொல்லி உங்களை அறியாமல் நீங்களே உங்களை கிள்ளி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் இந்த அஷ்டம சனியில் அப்படி பாடாப்படுத்தி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. அது ஒரு 30/6/2024 வரைக்கும் அந்த கஷ்டம், ஒரு மாதிரி பயம், மற்றவங்க சூழல் வழியாக, பார்ட்னர் வழியாக, கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள் வழியாலாம் எதிர்பாராத சிக்கல் பிரச்சனை வந்துருமா, முறிவு பிரிவு வந்துருமோ, இல்லாட்டி கண்டங்கள் மாதிரி ஏதாவது வந்துருமோலாம் ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் பாசிட்டிவான பலன்கள். ஏன்னா 30/6/2024க்கு அப்புறம் அவர் வக்ரம் பெறார். இந்த அஷ்டம சனியில் உங்களை படுத்துறதுக்கு கொஞ்ச நாள் லீவு விட்டுருவார். அதனால் ஓரளவு உங்களுக்கு அந்த சனி பகவானும் நீங்கள் நினச்சி பயப்படுற அளவுக்கு கெடுதல்கள் பிரச்சனை பண்ணாமல் உங்களுக்கு நல்ல நல்ல தெம்பை கொடுத்துருவார். இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி புத்தி குழப்பம் வந்தது, என்ன நடக்குமோன்னு ஒரு பயம் பீதி வந்த மாதிரி இருந்ததெல்லாம் சரியாகிறதுக்கான சரியான நேரம். அதனால் இது பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். கடகம்ங்கிறப்ப அப்படி ஒரு யோகம் 11 12ஆம் பாவம் வலுக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 12ல் போய் மறைகிறார். பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். அதில் குளறுபடிகள் பிரச்சனைகள் வராமல், வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வராமல், பெரிய அளவுக்கு பொருள் நஷ்டம் ஏற்படாதபடி கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா ஓவராக பண்ணிடுவீங்க, ஒரு திருப்திக்காக செய்வோம்ப்பா அப்படின்னு அனாவசியமானதை செய்ய வேண்டாம்ல, அதில் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறது சுமார், அண்டு 3 12 கூடையவனும் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் கண்டதை முயற்சி பண்ணி பெரிய அளவுக்கு விரயங்களை, வெட்டி அலைச்சலை, மன நிம்மதி இல்லாத தன்மையை உருவாக்குற மாதிரி பண்ணி விட்டுருவார் அந்த புதன். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு பாதகாதிபதியாக வரக்கூடிய 4 11 கூடிய அந்த சுக்கிரன் 12ல் இருக்கிறது ப்ளஸ்ஸு, இந்த சூரியன் புதன் இருக்கிறது மைனஸ். அதனால் கொஞ்சம் கேஷு ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்கள்லாம் கவனமாக வச்சுக்கணும். தேவையில்லாமல் அதை காண எங்கேயாவது தொலைச்சிருவீங்க, எங்கே வச்சேன்னு தெரியலம்பிங்க. அண்டு வார்த்தையால் வாக்கு கொடுத்து மாட்டிக்கிற மாதிரி, இழப்பை சந்திக்கிற மாதிரி, மன நிம்மதி போகிற மாதிரி ஆகிடும். புதிய முயற்சிகளும் வேண்டான்ட்ட. ஏன்னா 3ல் உள்ள கேது சற்று முயற்சிகளில் குழப்பம் தடுமாற்றத்தை கொடுப்பார். ஆனால் 3ஆம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறப்ப பண்ணலாம்ப்பா, ஏன்னா ஆட்சியாக இருக்கார் இல்லைங்களா, ஓரளவு தைரியத்தில் என்ன வந்தாலும் பார்த்துக்குவோம், சமாளிப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்ட்டுலாம் செயல்பட வச்சு உங்களுக்கு தூக்கம் இல்லாத தன்மையை, நிம்மதி இல்லாத தன்மையை, திருப்தி இல்லாத தன்மையை கொடுத்துருவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் குருவும் வலுக்குறாங்க, சூப்பராக இருக்காங்க. 10, 11ஆம் இடம் வலுக்குது. அண்டு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் அந்த ராகு கேதுவும் நன்மையை தான் செய்கிற மாதிரி. ஏன்னா கேது 3ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். கேது யார் உங்களுக்கு அப்படின்னா, கேது வந்து நிழல் செவ்வாய் அப்படிம்ப. அதாவது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் போன்று அவர் வேலை பார்ப்பார். அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் முயற்சிகளில் நீங்கள் குழம்பிக்கிட்டே தயங்கிக்கிட்டே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே நோ செய்வீங்க, என்ன வேறு வழி இல்லை, ப்ராப்பராக செய்கிறோமா இல்லையான்னு குழப்பத்தோடையே நீங்கள் செய்வீங்க. ஆனால் அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். 9ல் உள்ள அந்த ராகு சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். உங்களை அறியாமல் அந்த பயம் வந்து கடவுள் பக்தி இதெல்லாம் வந்துடும். அதனால் நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க கடக லக்னம் அண்டு கடகராசிக்கு. ஏன்னா இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 30/6 அன்று, அதாவது சனி பகவான் வக்ரம் பெற அன்றே அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி உங்கள், அதாவது 12ஆம் இடத்துல இருந்தவர் லக்னத்துக்கே வருவார். அப்போ உங்களை சும்மா இருக்க விட மாட்டார். அதையும் இதையும் முயற்சி பண்ண வச்சு வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்பாக அவர் பண்ணுவார். அவர் கிட்டத்தட்ட 20/7/2024 வரைக்குமே அங்கே லக்னத்திலேயே இருக்கார். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். 30க்கு அப்புறம் அமைதியாக ஏற்கனவே பண்ணி வச்சதை ப்ராப்பராக நல்லபடியாக எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடியுமோ பண்ணிடுவோம், பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சிடுவோம் அப்படின்னு நீங்கள் பண்ணுறப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 7/7/2024 வரைக்கும் அவர் 12ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் லக்னத்துக்கே வந்துடுறார். இது கொஞ்சம் ப்ளஸ்ஸு, ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. லாபம் உங்களை தேடி வரும். சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக, வித்தை திறமை வழியாக லாபம் தேடி வரும். ஆனால் நீங்கள் பேராசையாக செயல்பட்டீங்கன்னா பம்பு, அதில் பார்த்துக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, பேசுகிறது அது வேண்டாம். அளவோடு பேசிட்டு அக்செப்ட் பண்ணிங்க. ஏன்னா இல்லாட்டி என்னமோ அரசனை நம்பி புருஷனை கையை விட்ட கதை மாதிரி சிக்கலாயிடும். ஏன்னா புதன் சுக்கிரன் நினைவு அதை மாதிரி பண்ண வைக்கும். பட் லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் இருக்கிறப்ப மற்றவங்க மனசை கவர்ற மாதிரி ஒரு ஒரு அவங்களுக்கு மற்றவங்களுக்கு பார்ட்னர்ஸ்க்கெல்லாம் வந்து இது வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்காதவங்க என்னமோ உங்களை பிடிக்கும், என்னமோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் உங்கள் மேலே. அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிரன் 7/7 வரைக்கும் தான் 12ல் இருக்கார். அடுத்து அங்கே வர்றப்ப பேராசை ஒண்டி தவிர்த்துடணும். அதனால் கெடுதல்னு கிடையாது. 12ல் மறையிறதும் ஒரு வகையில் நல்லது. இருந்தாலும் ஓவராக செலவு பண்ணுறது, வெட்டி ஆடம்பரத்துக்கு திருப்திக்காக பெருமைக்காக நான் செலவு பண்ணுறேங்கிறத பண்ணக்கூடாது. இப்போ லக்னத்தில் வர்றப்ப இந்த புதனும் சுக்கிரனும் சேர்றப்ப அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்து உங்களை அதை மாதிரி மீண்டும் முயற்சிக்க வைப்பார். இதை பார்த்துக்கலாம், என்ன ஆகுதுன்னு பார்த்துருவோமே, செலவு பண்ணுவோம், சமாளிச்சிக்கலாம், சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்லாம் ஒரு ஐடியா தோணும். ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி வரார். அளவோடு செய்யுங்க, அவசியமானதை செய்யுங்க, அது சூப்பராக இருக்கும். அடுத்து சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா 17/7/2024 வரைக்குமே 12ஆம் இடத்துல இருக்கார். இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு, பேருக்கு எடுத்துக்காதபடி பார்த்துக்கணும். அதப்போ நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ரொம்ப ஒரு ஒரு இது பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறதுனா, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறது இதெல்லாம் 12ல் இருக்கிறப்ப கொஞ்சம் வராது தான். இருந்தாலும் உங்களுக்கு மற்றவங்க வழியாக, தூண்டுதல் வழியாக உங்களை அறியாமல் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக பேசுவீங்க, வேகமாக பேசுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார் இல்லைங்களா? அவங்க ஏதாவது சொல்லிவிடுவாங்க, அது பார்த்துக்கலாம் செய்யலான்னு ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட்டில் ஏதோ ஒரு இதில் ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வேகப்பட்டு பேசினேன்னு சொல்லி விரயத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது கிட்டத்தட்ட 17/7 வரைக்குமே பொருளாதார ரீதியாக கவனம் தேவை, பேச்சுலேயும் கவனம் தேவை, ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்களில் கவனம் தேவை இந்த மாதம் வரைக்கும். ஏன்னா அந்த சூரியன் அங்கே 12ல் இருக்கிறப்ப அது உங்களை அறியாமல் அங்கே தொலைஞ்சு போகிறது, தொலைச்சிட்டு இருக்குது, எங்கே வச்சேன்னு தெரியலன்னு வர்றது, திருட்டு போகிறது, இதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இல்லைங்களா? கீழே உள்ளவங்களும் அது வக்ரம் பெறப்ப கூட இவன் நல்லவன் நினச்சிருப்பீங்க, அவன் சிக்கல் பண்ணிட்டு போயிடுவான். கீழே உள்ள வேலைக்காரன், வீட்டு வேலை பார்க்குறவங்க, அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா தான் அது மாதிரி ஆகும். நல்ல ஜெப தியானம் எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சமநிலையில் பண்ணுவீங்க. நான் சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மனசில் நிற்கும். அந்த சுச்சுவேஷன் வரப்போ அழகாக நீங்கள் பிஹேவ் பண்ண முடியும். அந்த உள்ளுணர்வு சொல்லிடும், இந்த ஆள் சரியில்லையே, இந்த வேலைக்காரன் சரியில்லையே, இவன் வித்தியாசமாக இருக்கானே கண்டுபிடிச்சிருவீங்க, டெஸ்ட் பண்ணிடுவீங்க.
செக் பண்ணி அவனை பிடிச்சிருவீங்க. அதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. பட் இந்த மாதம் சிறப்பான மாதம், நினைத்தது நிறைவேறி திருப்திகரமாக நீங்கள் இருக்கக்கூடிய மாதம். இதுவரையிலும் அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் லீவ் உங்களுக்கு. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.